ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் உங்களுக்கான இன்றைய வசனம் இணை சட்டம் அதிகாரம் ஐந்து ஒன்று பிறர் மனைவியை காமமுறாதே பிறர் வீடு நிலம் அடிமை அடிமை பெண் மாடு கழுதை அல்லது பிறர்க்குரிய எதையுமே கவர்ந்திட விரும்பாதே செபம் அன்பின் பரலோக தந்தையே உம்மை போற்றி துதித்து ஆராதித்து வணங்குகின்றோம் இதோ இன்று நீர் எங்களுக்கு கொடுத்த இறை வசனத்தின்படி என்றுமே நாங்கள் பிறரது உடைமையை விரும்பாமல் இருக்க எங்களுக்கு சேராத பிறரின் உழைப்பின் பயனை நாங்கள் கவர்ந்திடாமல் இருக்க எங்களுக்கு தெளிந்த சிந்தனையையும் பகுத்தறிவையும் தாரோம் உம் சின்னத்திற்கு ஆளாகாமல் உம் ஆசிர்வாதத்தை மட்டும் நாங்கள் பெற எங்களுக்கு தயவு செய்யும் ஆமை